Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வீட்டுல விளக்கேற்றும் பொழுது எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிறைய கருத்துக்கள் இருக்கு. அதுல நீங்க நல்லா உங்க வீட்டுக்கு ஒரு தெய்வீக சக்தி கிடைக்கணும் அப்படின்னா பஞ்சமுக விளக்கு ஏற்றுங்கள். தினம் தினம் ஏற்றினாலும் சரி, நீங்கள் பூஜை செய்யும் தினங்கள்ல ஏற்றினாலும் சரி, ஐந்து விளக்குகள், அதாவது ஐந்து முகம் தெரியணும், ஐந்து ஜோதி தெரியணும். அப்படி விளக்கு ஏற்றுவது மிக மிக சிறப்பானதாகும். எப்ப விளக்கேற்றணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அதிகாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பதுக்குள் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்ற வேலையில நீங்க ஏற்றலாம். அப்படி ஏற்ற முடியவில்லை என்றால் ஆறிலிருந்து ஏழுக்குள்ள ஏற்றலாம், தினம் தினம் இந்த நேரம். அப்புறம் மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் ஏற்றலாம். இது வந்து உங்களுக்கு ஏற்ற சரியான நேரமாகும். ஐந்து முகம் இந்த மாதிரி நேரங்களை நீங்க பின்பற்றி கொள்ளலாம். உங்களுக்கு எந்த நேரம் முடிகின்றதோ அந்த நேரம் ஏற்றலாம். இப்படியாக இந்த நேரங்கள்ல விளக்கேற்றி வழிபடும் பொழுது தெய்வீக ஆகர்ஷண சக்திகள் உங்கள் வீட்டிற்குள் வந்து உங்களுக்கு தேவையான நன்மைகளை அள்ளி அள்ளி கொடுக்கும். இப்போ ஒரு பணம் கொடுத்தாதான் நமக்கு ஒரு பொருள் கிடைக்குது அப்படிங்கிறது நமக்கு அனைவருக்கும் தெரிந்த உண்மை. அது போல ஒரு ஆகர்ஷணம் கிடைக்கிறதுக்கு இதை கொடுத்தாதான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விதிமுறைகள்ல நீங்க இந்த முறைகளை கைப்பற்றும் பொழுது, அதாவது நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு நன்றாக வேலை செய்யும். இப்படி செய்து கொள்ளலாம். ஒரு வீட்டுல சமையல் அறையும் பூஜை அறையும் இரண்டு கண்களாக மிக மிக முக்கியமான பகுதிகளாகும். ஆகவே அந்த பகுதிகளை சுத்தமாகவும் தூய்மையாகவும் மனம் நிறைந்ததாகவும் மனதோடு நாம் நிறைந்த மனதோடும் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுதும் தெய்வீக ஆகர்ஷணம் நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ உங்க வீடே நறுமணமா இருக்கணும், உங்க வீடே எப்போ பார்த்தாலும் நல்ல ஒரு தெய்வீக மனம் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, தினம் மூன்று ஏலக்காய் எடுத்து அதை நசுக்கி அதுல கொஞ்சம் சாதா கற்பூரம் அல்லது பச்சை கற்பூரம் எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. அதையும் ஒரு மூன்று மூன்று துண்டுகள் எடுத்துக்கோங்க. மூன்று ஏலக்காய் துண்டு, மூன்று கற்பூர துண்டு, அதையும் எடுத்து நன்றாக கலக்கி, அதாவது ஒரு தண்ணியில போட்டு கலக்கினாலும் சரி, நீங்க எந்த பன்னீர் கொண்டு கலக்கினாலும் சரி, அதை உங்க வாசல்ல அல்லது உங்க வீட்டுக்கு உள்ள எந்த தெளிச்சிருங்க. தெளிக்கும் போது அல்லது ஸ்ப்ரே இருந்தா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அந்த ஸ்ப்ரே பாட்டில ஊத்தி உங்கள் வீடு எப்பொழுதும் நறுமணமாக இருக்கும். நீங்கள் இதை தினம் தினம் செய்து கொள்ள வேண்டும். ஒரு தடவை நாங்க செஞ்சுட்டோம், அடுத்து அந்த மனம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. தினம் தினம் நீங்க பூஜை செய்யறதுக்கு முந்தி, அதாவது அதிகாலை அல்லது மாலை வேளை, இந்த மாதிரி தினம் தினம் இதை செய்து கொண்டாலும் உங்களின் வீடு நறுமணம் நிறைந்த வீடாக இருக்க ஆரம்பிக்கும். இதனை நீங்க செய்து கொள்ளலாம். விளக்குகள் ஏற்றும் பொழுது உங்க வீட்டுல குங்குமப்பூ இருந்துச்சு அப்படின்னா அதுல நீங்க குங்குமப்பூவோட ஒரு இலை கூட சேர்த்து நீங்கள் ஏற்றி வரலாம். அது மிக மிக நன்மையாக இருக்கும். உங்கள் பூஜை அறையில் குருவின் ஆதிக்கம் அதிகமாக இருந்தால் பெரும் பணம் கிடைக்க ஆரம்பிக்கும். குரு அப்படின்னா எந்தெந்த விஷயங்கள்ல குரு இருக்கிறாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்னா, மஞ்சள் நிறம், நீங்க மஞ்சள் எதுலெல்லாம் அந்த மஞ்சள் நிறம் இருக்கோ அதுலெல்லாம் குருவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கு. இது வந்து உணவுப் பொருளும் சரி, தின்பண்டங்களும் சரி, நீங்க செய்கின்ற எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, மஞ்சள் அதிகமா உங்க பூஜை அறையில இருக்கா? மஞ்சள் வண்ணம், மஞ்சள் நிற பண்டங்கள், மஞ்சள் நிற கோல்டன் போட்டோ ஃப்ரேம் போட்ட திருவுருவ படங்கள், இதுல எது அதிகமா இருக்குன்னு நீங்க பாருங்க. பார்த்துட்டு அது உங்க வீட்டுல நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்களே கண்கூடாக காணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.